பல்ல ஐயோ போச்சப்பா, வயசான காலத்துல போச்சே போச்சு.
பல் அசைவு கொடுக்கிறது.
சோழிங்கூர் மலை மருந்து ஒட்டிருக்கு பாவம்.
இல்ல அவன் தவடுல போடலான்னு தான் பாத்துக்கிறான்.
பார்த்திருக்கின்றார்.
பத்தியா புட்டாளமா புட்டாளமா வச்சிருக்க புட்டாளமா. சாமி என் முகத்தை கொஞ்சம் பார்த்து எப்படின்னு செஞ்சிரு, கொஞ்சம் நன்மா இருக்குமா?
சரி, ஓம் நமச்சிவாயம்.
அந்த காலத்தில் போடாத ஓகே.
இவன் பேசிக்கொண்டு நன்மார்க்கமாக வர வேண்டும்.
ஆ ஏய் சாசாங்க முடிஞ்சு.
கண்டாமரை முகனே தேவரடியால் மகனே அண்டாத முனிவர் போற்ற அண்டாத முனிவர் போற்ற ஐயா மெய்யா செங்க நிவாயா ஆண்டி பண்டாரம் உன்னை வேண்டிக் கொண்டேனே ஐயா ஆண்டி பண்டாரம் உன்னை வேண்டிக் கொண்டேனே. ஐயா சுவாமியார் சுவாமி அப்படியே ஆகட்டும் சுவாமி.
மாதவன் நலவளம் இருக்க வேண்டும். இந்த கற்பக விருட்சம் போன்ற அற்புதமான சபையிலே வந்திருக்கக்கூடிய மகன் உனக்கு யார் என்று விளக்கம் புரிகின்றதா?
போன்ற சபையிலே ஆமா விளக்கமா சொல்லுங்க சுவாமியார்.
பாச வினைகள் அளவில்லாத பரபிரம்ம ஞானமோட பாச வினைகள் அளவில்லாத பரபிரம்ம ஞானமோட பரபிரம்ம ஞானமோட வியாசர் வந்தேனே, இது வேத வியாசர் வந்தேனே.
எனக்கா சாபத்தெல்லாம் விடாத, நான் ஓமி ஆயிடுவேன்.
இந்த உலகத்திலே பந்த பாசம் என்று சொல்லக்கூடிய பற்றுதலை
சொல்லக்கூடிய பற்றுதலை
பயமாகுது.
அறவே துறந்து
துரத்து
இந்த சபையில் நான் வருகின்றேன் என்றால் பராசரிசிக்கும் பரிமள கத்திக்கும் மகனாக பிறந்த என் பெயரோ வியாசன் வியாசமாவுடையவர் என்று சொல்வார்கள்.
வருகின்ற என்றால் பராசரசிக்க பரிமள கந்திக்கும் மகனாக பிறந்து அப்படியே ஆகட்டும் சுவாமியார்.
அந்த சுரரை அழித்தால் அந்த சுரரை அழைத்து ஐயா
எனக்கா சாபத்தெல்லாம் விடாத, நான் ஓமி ஆயிடுவேன்.
இந்த உலகத்திலே பந்த பாசம் என்று சொல்லக்கூடிய பற்றுதலை
சொல்லக்கூடிய பற்றுதலை
பயமாகுது.
அறவே துறந்து இந்த சபையில் நான் வருகின்றேன் என்றால் பராசரிசிக்கும் பரிமள கத்திக்கும் மகனாக பிறந்த என் பெயரோ வியாசன் வியாசமாவுடையவர் என்று சொல்வார்கள்.
துரத்து வருகின்ற என்றால் பராசரசிக்க பரிமள கந்திக்கும் மகனாக பிறந்து அப்படியே ஆகட்டும் சுவாமியார்.
அந்த சுரரை அழித்தால் அந்த சுரரை அழைத்து ஐயா
எனக்கா
விலகு வாழ்க யாவும் தருகிறேன்.
மாதவன் நான் பராசரத்துக்கு பரிமளத்துக்கு மேலாக பிறந்து என் தந்தையாகிய பராசர முனிவரோ கரத்தை விடுத்து கைலாயம் அழைத்து சென்றார்.
ஐயா, பிறந்து முனிவர் கைலாயம் சென்றார்.
அங்கு வணங்கினார் ஈசனை.
ஈசனை வணங்கினார்.
அவர் ஆசீர் கொடுத்தார்.
கூர்ந்தார்.
ஐயா பராசரசியே, அனுதினமும் தனிமையில் வரக்கூடிய நீங்கள் ஒரு குழந்தையோடு வந்திருக்கின்றீரே, யார் இக்குழந்தை என்று பரமன் கேட்க, ஐயா இவன் தான் என் பிள்ளை வியாசன்.
ரிஷியே, வரக்கூடிய நீங்கள் வந்திருக்கின்றீரே. கேட்க ஐயா வேசன்
ஏனென்றால் இந்த உலகத்திலே நான்கு வேதம் இருக்கிறது.
நான்கு வேதம் இருக்கிறது.
என்று சொல்லக்கூடிய நான்கு வேதம் இந்த உலகத்திலே ஒழுக்க நன்னெறி தழைத்தோங்க
அதர்வனம் என்று சொல்லக்கூடிய ஆமா உலகத்திலே திகழ்த்து வாங்க வேண்டும் என்று
ஐந்தாம் காவியமாக திகழக்கூடிய இந்த மகாபாரத்தை ஏற்றவே நான் பெற்றுள்ளேன்.
திகழக்கூடிய இந்த மகாபாரத்தை ஏற்றவே பெற்றிருக்கீங்க.
குழந்தை என்று சொல்ல சிவபெருமான் ஒரு கட்டளை சப்பினார்.
என்ன கட்டளை?
ஏனென்றால் உன்னுடைய பிள்ளை வியாசர் சொல்லவும் என் பிள்ளை ஐங்கரன் அதை எழுதவும்
வியாசர் சொல்லவும் ஐங்கரன் என்று சொல்லக்கூடிய விநாயகன் எழுதவும்
இந்த மகாபாரதம் பள்ளிக்கு பறிக்கட்டும்.
பரிவளிக்கட்டும்
ஆனால் நான் வியாசபாரதம் தெரிவித்தேன்.
தெரிவித்தேன்.
விநாயக பெருமான் எழுதி இந்த உலகம் எங்கும் பரிமளிக்க செய்தோம்.
எழுதி பரிமளிக்க செய்திருக்கிறேன்.
இந்த பாரதத்தை எழுதிய ஆசிரியரே நான் தான்ப்பா.
நீங்கள் தான் அப்படியாகட்டும் சுவாமியா.
நான் வருகிறேன் என்றால் வார்த்தாயா?
எப்படி
ஏன் தட்டுக்க மாட்டேன்
என் கரத்திலே
களத்திலே
தண்டு கமண்டலங்களை கைப்பற்றி நானோ மூன்று ஆசைகளை அறவே துறந்தேன்.
கைப்பற்றி அறவே துறந்து மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை
மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை. இந்த மூன்று ஆசைகளை அறவே துறந்து வியாசர் என்று சொன்னாலும் நானோ எங்கு நினைக்கின்றேனோ அங்கு விஜயம் செய்வேன்.
அறவே துறந்து சொன்னாலும் எங்கு நினைக்கின்றாயோ விஜய் செய்வேன்.
அங்கு யாரேதேனும் குறையா இருந்தால் அவர் குறையை போக்குவதன் கடமை.
குறையாக இருந்தால் போக்குவது உன்னுடைய கடமை.
நூலேணி மார்க்கமாக இந்த துருவதயத்துக்கு விஜயம் செய்திருக்கிறேன்.
ஆமா, விஜயம் செய்திருக்கிறேன்.
நூலேணிலே இறங்கி வந்திருக்கிறேன்.
நூலேணி மார்க்கமா வந்திருக்கிறீங்க.
ஆமா, எதற்கப்பா?
நூல் அறலாம் வந்துட்டு இருக்கிறீங்களா?
ஏனென்றால் பாஞ்சால மன்னனோ மனைவிய குலத்தோடு இருக்கிறார்.
ஆமா ஆமா, சென்று
சென்று வியாசர் வந்திருப்ப அறிக்கை செய்வாய்.
அப்படியாகட்டும். மகாராஜா பெருமான் வந்திருக்கிறாருங்க.
காவலன் எங்கனம் இருக்கிறார்?
இதோ பாருங்க.
சென்று அழைத்து வருகிறான்.
அப்படியே ஆகட்டும்.
சரணாம் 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 சாந்தர்களே வேந்தர்களே வேந்தர்களே சமரசமாகிய தேவர்களே அடியேன் என்னை ஒரு பொருட்டா எண்ணி அவரை வாங்கிட அடியேன் என்னை ஒரு பொருட்டா எண்ணி ஆனந்த பரமானந்தம். அடியேன் எந்த விண்ணுலகை விட்டு மண்ணுலகில் வர புண்ணிய நான் செய்தேனோ. விண்ணுலகை விட்டு மண்ணுலகில் வர புண்ணிய நான் செய்தேனோ. புண்ணியரே கண்ணியரே பொங்காரே பொங்காரே ஹரி
தூரதோ
என்னை காப்பவரே போற்றி. என் குரகுல பிறந்த வந்தே
நேரம் ஆயிடுச்சா?
குற்றமற்றவரே போற்றி.
நாலு மணிக்கு போலாமா? போலாமா?
கரண்ட் இப்போ தானே கதையாக வரும்.
சரி பாரு, சரி பாரு,
போய் என்ன பண்ண போற?
சரி பாரியா.
விளங்க வந்த
குற்றமாற்றவரே போற்றியே.
கரவுளே கரேவோ சரவதி கமலம் போற்றியே.
ஆதம் போற்றி.
தண்ணிக்குதா? பைக் மேலே இருக்குதா? நம்ம பைக் மேலையா அவன் பைக் மேலையா?
சுவாமி பாஞ்சாலன் அநேக கோடி வந்தான் சுவாமி.
வாழி பாஞ்சால மன்னா வாழி இந்த வையகம் தன்னிலே இந்த வையகம் தன்னிலே நீரும் சீரும் சிறப்புடனே வாழ்வாய் என்றும் சீர்வாய். மன்னா பாஞ்சால மன்னன் அவர்களே, கடல் சூழ்ந்த உலகத்திலே தாங்கள் தீர்காயுசாய் வாழ வேண்டும்.
சுவாமி
அப்படி இருந்தாலும் இந்நாட்டின் கொற்றவன் தாங்கள் உங்கள் முகம் சோர்ந்து இருக்கின்ற என்ன காரணம்?
ஐயா முனிவர்களே தவதிகளே அருளிகளே சொல்லுவோம்.
நாதாரியே!
ஐயா பையரவ பிரம்ம மேகரவாய் வந்தான மேட்டினில் தவ மூனி ராஜானாய் விளங்க ஐயா.
மாதவா, பார்த்தாயா?
ஐயா என்னங்க?
உன் மனதிலே என்ன குறை என்று நான் கேட்டால் என்ன சொல்லுவேன்?
ஏய் கேட்டால் ஏய் முனிவர்களே, தவசிகளே, திருடிகளே என்று
முனிவர்களே, தவசிகளே, இருடுகளே என்று என்னையோ உயர்த்தி பேசுகிறார்.
பெருமையாக சொல்லுகிறார்.
பார்த்தாயா?
அவருடைய சோகத்தை சொல்லவில்லை.
ஏனென்றால் பெருந்தன்மை என்றால் இவர்கள் காட்டினால்தான் புரிகிறது.
இவரையெல்லாமா குறிக்கிற பெருந்தன்மை.
ஏனென்றால் உன் குறை என்னவென்று கேட்டால் என்னையே பேசுகின்றார்.
கேட்டால் என்னவென்று கேளு.
நீங்கள் எந்த நேரத்தை எதை செய்தீர்கள்?
ஐயா
எதை செய்தீர்?
முன்னே தோணருக்கு முடிந்த தவதத்திற்கு ஐயா முன்னே தோணரோடு முடிந்த தவதத்திற்கு ஐயா என்ன வந்து நேருமோ, என்ன வந்து நேருமோ,
ரோடு என்னமோ என்னமோ
ஐயா.
மாதவன்,
ஐயனே ஐயனே ஐயனே, என்னங்க?
பார்த்தாயா? முன்னியான துரோணரோடு முயன்ற சபதத்திற்கு பின்னம் வந்து நேருமோ என்னமோ அறிகிறேன்.
துரோணவாடி சபதத்திற்கு நேருமோ? ஆமா.
அடடடடா, இவர் சொல்கின்றாரே துரோணர், அவரோ கல்விகளை போதிக்கக்கூடிய ஆசான் ஸ்தானத்தில் இருக்கிறார்.
ஏய் துரோணர் ஏய் இருக்கிறார்,
இவரோ நாட்டை ஆளக்கூடிய பற்றவன் ஸ்தானத்தில் இருக்கின்றார்.
மன்னனாக இருக்கிறார்.
ஆனால் அந்த துரோணருக்கு இவர் ஏன் சபதம் செய்திருக்க வேண்டும்?
தெரியலையே
அது என்னவாக இருக்கும்?
அவர் கேட்டாலும் தெரியும்.
அது சொன்னாலன்றோ புரியும்.
ஐயா.
என்ன
எட்டு எட்டு பேருக்கு என் மகன் பாஞ்சாலி. ஐயா எட்டு எட்டு பேருக்கு என் மகன் பாஞ்சாலி. அவன் என்ன பாடி என்ன பாடி எங்க வந்து உள்வாரோ ஐயா.
ஐயனே,
பார்த்தாயா? யஜ்யத்தில் பிறந்த என் மகள் பாஞ்சாலி என்னப்படி விஜயன் இங்கு எய்குவாரோ?
பிறந்து என் மகள் பாஞ்சாலி விஜயன் உழ்வாரோ?
ஏனென்றால் இந்த உலகத்திலே ஒரு மனிதரும் தாயின் கருவிலிருந்து பிறக்கின்றார்.
உலகத்திலே மனிதரும் பிறக்கின்றார்கள்.
ஆனால் அந்த அன்னை அழியா தெய்வம் அந்த திரௌபதி என்று சொல்லக்கூடிய மாதா யஜ்யம் என்று சொல்லக்கூடிய நெருப்பிலே பிறந்திருக்கிறார்.
ஐ தெய்வம் மாதா நெருப்பிலே பிறந்திருக்கிறார்.
திரு அவதாரம் செய்தனர்.
செய்தனர்.
ஆமாம், அவருக்கு என்ன, அவர் என்ன போல் நடக்க போகிறது?
ஐயா அத்திரபுரமாலோ அரவ கொடியோன் செய்த ஐயா அத்திரபுரமாலோ அரவ கொடியோன் செய்த அந்த அரக்க வெற்றி ஐவர் அடியோடு மாண்டாராமே ஐயா.
என்ன கொடுமை!
என்ன என்ன என்னாச்சு?
அஸ்தினாபுரமாலும் அரவ கொடியோன் செய்த அரக்கி வீட்டினில் ஐவர் அடியோடு மாண்டு விட்டாரோ?
பிரபாவம் செய்து ஐவர்
அடப்பாயோ.
என்ன இது கொடுமை மன்னா!
என்னங்க?
சுவாமி,
நீங்கள் எதை நினைத்து நினைத்து அழுகிறீர்?
கோர விகார கொடிய சண்டாளன் தாயாதி என்று பஞ்சபாண்டவருக்கு
சொண்டாளன்
சரி சரி
அவனுக்கு விரோதம் ஏற்பட்டு அரக்கினாலும் மெழுகினாலும் அழியா பொருள் கொண்டு
ஏற்பட்டு பொருட்களை சேகரித்து
தீயிட்டு எரித்தால் அழியா பொருள்களை கொண்டு
ஆமா
ஆமா
அரக்கு மாளிகை ஏற்படுத்தி பஞ்ச பாண்டவர்களை அதிலே குடிபுகரச் செய்து தீயிட்டு எரித்து விட்டார்களாமே.
ஏற்படுத்தி செய்து
காவலன்,
மன்னா
பஞ்ச பாண்டவர்கள் இறந்து விட்டார்களாமே சுவாமி.
இணைத்து விட்டார்களாம்.
அழ வேண்டாம் மன்னா, ஆச்ச வேண்டாம் மன்னா, அதற்காக என்ன ஆச்ச வேண்டாம் மன்னா, அதற்காக என்ன சச்சாலோடு.
ஏன்?
ஏங்காலும் பாஞ்சால மன்னன் அவர்களே, தாங்கள் அழுவதால் யார் ஒரு பயனும் இல்லை.
சுவாமி, என்ன சுவாமி ஆறுதல் சொல்ல?